மணி 5 ஆயிடுச்சா? நேற்று நைட்டு பேசிட்டு வந்து படுக்கும்போதே லேட் ஆயிட்டு 5 மணி ஆயாச்சு. சரி, எந்திரிச்சு போய் வேலையை பார்ப்போம். இன்னைக்கு வேற சிக்கன் பிரியாணி பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஒன்றுமே வாங்கி வைக்கல. காலையில் டீயை போட்டு குடிச்சிட்டு காலையில் உள்ள சாப்பாடே செஞ்சு வச்சுட்டு அந்த சின்ன பொண்ணுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லுவோம். ஒரு காப்பியை போட்டு குடிப்போம். அம்மா, என்ன குளிர் குளிருவு! கொஞ்ச நாள் மழையோட மழையா இருந்துச்சு, இப்போ என்ன குளிரு! இப்போ வெளியே போய் முத்தத்தை தொளிச்சு கோலத்தை போடணுமே, என்ன குளிரு குளிருவு! சரி, ஒரு கிளாஸ் காப்பியை போட்டு குடிச்சிட்டு அந்த போவோம். சின்ன பொண்ணுக்கு ஃபோனை போட்டு கடைக்கு போமான்னு கேட்டு பார்க்கணும். வீட்லயே அம்பிட்டு காய்கறி எல்லாமே தீந்து கிடக்கு. போகும்போது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். நேரமே வேலையை ஆரம்பிச்சாதான் மத்தியானத்துக்குள்ள சாப்பிட முடியும். எல்லாருக்கும் சேர்த்துல பிரியாணி பண்ணணும். அவ உறங்கி எந்திரிச்சாலா இல்லையான்னு தெரியலையே. காலையில 8 மணி 9 மணிக்கு தான் எந்திரிக்குவா. கடையை திறந்தாச்சுன்னா உடனே போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஏம்மா?
எட்டி, என்ன காலையில எந்திரிச்சு வந்திருக்க? பள்ளியோட லீவுனா 8 9 மணிக்கு தானே எந்திரிக்குவ. இன்னைக்கு என்ன 6 மணிக்கு எந்திரிச்சு வந்திருக்க?
காலையிலே ஏதோ கெட்ட கனவுமா, உறக்கமே வரல, அதான் எந்திரிச்சு வந்துட்டேன்.
நல்லதா போச்சு. போ மக்களே, பல்ல விளக்கிட்டு ஒரு கிளாஸ் டீயை போட்டு குடி மக்களே.
ஏம்மா, போட்டு தாம்மா, போட்டு குடின்னு சொல்லிட்டு இருக்க. இவன் காலையில யாராவது டீ போட்டு தந்தா நல்லா இருக்கும். நம்மளே போட்டு குடிச்சா நல்லாவா இருக்கும்?
ஏன் டீ? ஒரு கிளாஸ் டீயை தானே, போட்டு குடியே. 8 9 மணிக்கு தானே எந்திரிக்குவீங்க. அதுக்குள்ள நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க எந்திரிக்க டைம்ல போட்டு தரலாம்னு நினைச்சேன். நீ இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு வருவேன்னு எனக்கா தெரியும்? போ மக்களே, நிறைய வேலை கிடக்கு. ஒரு கப்பு டீயை தானே, போட்டு குடி.
ஏம்மா, இல்லைன்னா நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம், காலேஜுக்கு போவா அக்கா, அதனால உனக்கு வேலை இருக்கும்னு சொல்லுவேன். இன்னைக்கு லீவு தானே?
எட்டி, லீவு தான். உங்ககிட்ட நேற்றுக்கு சொல்லல மக்களே, இன்னைக்கு கிறிஸ்மஸ்ல.
இம்மா, ஆமாம்மா, மறந்து போயிட்டே. இம்மா, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஹாப்பி கிறிஸ்மஸ் மக்களே. இன்னைக்கு காலையில இட்லியும் சட்னியும் வைக்கி சாப்பிட்டுக்கிட்டு.
இம்மா, என்னதும்மா இட்லி சட்னிமா? இம்மா, இன்னைக்கு கிறிஸ்மஸ்லாம்மா, நல்லா மட்டனு சிக்கனுன்னு வாங்கி பண்ணு.
எட்டி, சொல்லல முழுசா கேளு.
ஆ, சொல்லுமா, சொல்லு.
மக்களே, இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சிக்கன் பிரியாணி பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். நேற்று நைட்டே நாங்கள் பிளான் பண்ண பார்த்துக்க. நேற்றுக்கு நீங்கள் அங்கே வரல, அதனால சொல்ல மறந்து போயிட்டேன்.
இம்மா, என்னம்மா சொல்லுங்க, சிக்கன் பிரியாணியா?
ஆமா மக்களே, நம்ம வீட்டில் அப்புறம் லட்சுமி அத்தை, வசந்தி அத்தை, சின்ன பொண்ணத்தை, அப்புறம் உமா அத்தை எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு பிரியாணி பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஐ ஜாலி! அப்ப இன்னைக்கு பிரியாணி பண்ணி எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போறோமோ?
ஆமா மக்களே, நீ பிரியாணி பண்ணி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. நான் இப்போ டீயை குடிச்சிட்டு ஒரு கொஞ்சம் இட்லி அவிச்சு அந்த ஹாட் பாக்ஸ்ல வச்சுட்டு போறேன். அவன் எந்திரிச்சதோடி பல்ல தேய்ச்சிட்டு சாப்பிட்டு சொல்லி, நீ இப்போ டீயை போட்டு குடி. நானும் சின்ன பொண்ணத்தை இப்போ கடைக்கு போயிட்டு வருவோமா? வந்ததோடி பிரியாணி பண்ணதுக்கு ஆரம்பிக்க வேண்டியதான். சிக்கனையும் சின்ன பொண்ணத்தை வாங்கிட்டு வந்துருவா. வந்ததோடி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு பிரியாணி பண்ண போயிருவோம். கொஞ்சம் நீங்க வந்து இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி தருவீங்களா?
இம்மா, இன்னைக்கு கிறிஸ்மஸ்லாமா, டிவில நிறைய ப்ரோக்ராம்லாம் போடுவாங்க. நாங்க அங்க வந்து கட் பண்ணிட்டு இருந்தா ப்ரோக்ராம கண்ணம்மா?
கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை செஞ்சுதா எம்டி.
இம்மா, உன் வாயில வேலை பண்ணதை விட்டா வேற ஒண்ணுமே வராதோ? அதான் நீங்க அஞ்சு பேர் இருக்கீங்களா? சரி, உன் அத்தைக்கு உடம்பு சரியில்லை, நீ இருக்க, லட்சுமி அத்தை, வசந்தி அத்தை, சின்ன பொண்ணத்தை எல்லாரும் இருக்கீங்களா? நீங்களா சேர்ந்த ஆள் ஒரு வேலையா பண்ணுங்க.
எது சொன்னாலும் கேட்கல பாரு. அடுத்த வாரம் உங்க அப்பனுக்கு அம்மையை கூட்டிட்டு வந்து இங்க நிக்க வைக்கேன்.
இம்மா, என்னம்மா சொல்லுங்க? ஆச்சிங்கி வரவளோ?
ஆமாட்டி, அடுத்த வாரம் அவங்கள கொண்டு வந்து இங்க நிக்க வைக்கலான்னு இருக்கேன். அப்பதான் நீங்களே திருந்துவீங்க.
இம்மா, நீ என்ன வேலைனா சொல்லுமா, நாங்க செய்யும். ஆச்சியை மட்டும் கூட்டு வந்துடாத.
வா, போய் டீயை போட்டு குடி. அவளையும் எழுப்பி விடு. உங்க அப்பாவும் சேர்த்து ஒரு கிளாஸ் டீயை போடு.
ஆ சரிம்மா. இம்மா, உனக்குள்ள ஃபோன் எங்க?
போனை தொட்டானா கையை முடிச்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதையே பல்ல தேய்ச்சிட்டு டீயை போட்டு குடி. சின்ன பொண்ணுக்கு போனை போட்டு எப்போ போகணும்னு கேட்டு பார்ப்போம்.
ஏங்க, இந்தாங்க காஃபி.
என்ன சின்ன பொண்ணு, இன்னைக்கு காலையில எந்திரிச்சு வந்திருக்க?
இன்னைக்கு கிறிஸ்மஸ்லாங்க, அதான் காலையில எழுந்திரிச்சிட்டேன்.
பரவாயில்லையே, நானும் என் பொண்டாட்டிக்கு நல்ல புத்தி வந்துட்டோம்னு நினைச்சேன்.
ஏன், நேற்று வரைக்கும் புத்தி இல்லாமையே இருந்தேன்?
அட கோவப்படாத, என்ன காலையிலே எந்திரிச்சிருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு கிறிஸ்மஸ்லாம், அதனால நான், ராணி அக்கா, லட்சுமி அக்கா, வசந்தி அக்கா, உமா எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இன்னைக்கு பிரியாணி பண்ணி சாப்பிட போகிறோம்.
என்ன கிறிஸ்மஸ் கொண்டாட்டமும்?
ஆமாங்க, நேற்று பேசிகிட்டே இருக்கும்போது இன்னைக்கு கிறிஸ்மஸ்லாம் என்ன பண்ணலாம், கேக் வாங்கி கட் பண்ணுவோமா அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். சரி, எல்லாரும் இன்னைக்கு தனித்தனியாக சமையல் பண்ணது எல்லாருமே சேர்ந்து பிரியாணி பண்ணுவோம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
பரவாயில்ல, நல்ல விஷயம் தான். ஆமா, பிரியாணி பண்ணணும்னு பிளான் பண்ணியாச்சு, இங்கேயே இருக்க, ஒண்ணுமே வாங்க போலியா?
அதுக்கு தாங்க உங்களுக்கு காலையிலே காஃபியை போட்டு எழுப்பி விட்டேன்.
என்னையே எழுப்பி விட்ட, நான் தான் பிரியாணி பண்ணணுமோ?
ஏங்க, கடையில் போய் கறி எடுத்துட்டு வாங்க.
என்ன பொண்ணு, கறி எடுக்கணும்னா நேத்தே சொல்லியிருக்கணும்ல. இன்னைக்கெல்லாம் கறி கடையில என்ன கூட்டமா இருக்கும் தெரியுமா?
அடிச்சு பிடிச்சி எப்படியாவது வாங்கிட்டு வந்துருங்க. நாங்கள் நேற்று 9 மணி 10 மணிக்கு மேலே தான் பிளானையே போட்டோம். நைட்டு நினச்சா வாங்கிட முடியாது. அதனால தான் காலையிலே உங்களை எழுப்பி விட்ருக்கேன். டக்குன்னு போய் ஒரு 2-3 கிலோ கறி எடுத்துட்டு வாங்க. உமா உங்கள் வீட்டுக்காரவே இருக்காவல்ல, அந்த அண்ணனும் உங்கள் கூட வருவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் போய் கறியை மட்டும் எடுத்துட்டு வாங்க.
கறியை மட்டும் வாங்கினா போதுமா? மற்றபடி வெங்காயம் தக்காளி இதெல்லாம்?
அது நானும் ராணி அக்காவும் போகலான்னு பேசியிருக்கோம். இன்னும் ராணி அக்கா ஃபோன் போடலை. போட்டதோடு நாங்கள் ரெண்டு பேரும் கடையில் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம்.
சரி சரி, அப்ப நான் காஃபியை குடிச்சிட்டு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க. நான் ஃபோன் அடிக்கி, ஒரு வேளை ராணி அக்காவாக தான் இருக்கும். நான் சொன்னோம்ல, ராணி அக்கா தான் ஃபோன் பண்ணியிருக்காவ. ஹலோ ராணி அக்கா, சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஹாப்பி கிறிஸ்மஸ் ராணி அக்கா.
நீ எந்திரிச்சிருப்பியா என்னன்னு தெரியலல்ல, அதான் உனக்கு போனை போட்டேன். கடைக்கு போகணும்ல சின்ன பொண்ணு, கறி எப்படி வாங்கிட்டு வருவியா?
ஏக்கா, கறி எங்கள் வீட்டுக்காரவே வாங்கிட்டு வந்துருவாவ. நம்ம போயிட்டு மற்ற இதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் வாங்கணும்ல, அதெல்லாம் நம்ம வாங்கிடுவோம்.
சரி, அப்போ ஒரு 9 மணிக்கெல்லாம் கடை திறந்துருவாங்கல்ல, ஒரு 9:30 மணிக்கு நீ வா. டக்குன்னு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ஆ சரிக்கா, நான் காஃபி குடிச்சிட்டு நான் வாரேன்.
சரி, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வருவோம் சின்ன பொண்ணு. வசந்தி எல்லாம் கூப்பிட்டுட்டு நிக்காத, அவ காலையில நேரத்துக்கு இறங்க மாட்டா, அப்புறம் லேட் ஆயிரும். ஆமா.
ஆ சரிக்கா, அந்த 4 மணியை நான் கூப்பிடல, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வருவோம். ஆ சரிக்கா, வச்சிரட்டா? ஆ சரி. என்னங்க காஃபியை குடிக்காம ஏன் மூச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சமையல் பண்ணி சாப்பிட போறீங்களா? என்ன குஷியா இருக்க, சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்க்க. இதே மாதிரி வீட்லயே சமையல் பண்ணும்போது இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்.
வாங்க, நீங்கள் டக்குன்னு காஃபியை குடிச்சிட்டு போய் கறியை எடுத்துட்டு வாங்க.
<laughs> சரி சரி.
A few moments later.
இந்த பிள்ளைங்க வீட்டுக்குள்ள கிடந்து டிவியை பார்த்துட்டு கிடக்கு. காலையிலே கொஞ்சம் இங்கே வாங்கிட்டு நிறைய வெங்காயம் தக்காளி எல்லாம் உரிக்க வேண்டியது இருக்கு, உரிச்சுதாங்கன்னு கூப்பிட்டே வரமாட்டேன்னு வீட்டிலே கிடக்காளுகோ.
இன்னைக்கு டிவியில் நிறைய ப்ரோக்ராம்லாம் உண்டுல, அதான் பார்த்துட்டு இருக்காங்களா இருக்கும்.
என்னத்த ப்ரோக்ராம் எப்பவும் பார்க்க வேண்டியது தானே. கொஞ்சம் இதுல வந்து வெங்காயத்தை எல்லாம் உரிச்சு தந்திருந்தா இதுக்கு முன்னாடி நம்ம பிரியாணியை வைக்கிறதுக்கே ஆரம்பிச்சிருக்கலாம்.
சரி விடுங்கக்கா, சின்ன பிள்ளைங்களாம் அவங்கள விளையாடுறதுக்கும் இந்த டிவியில் ப்ரோக்ராம்லாம் பார்க்கறதுக்கு ஆசைப்படுவாங்க. அதை பண்ணிட்டு போட்டுமே, இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிடுவோம்.
நல்லா சொன்னப்போ பிள்ளைங்களை வேலை வாங்க வேண்டிய நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் வாங்கணும். வாலட்சுமி, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, கடைசி பிள்ளைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் உன்ன மாதிரி ஆயிடும்.
என்ன மாதிரியா? நான் என்ன பண்ணேன்?
நீ ஒண்ணுமே பண்ணல, அதான் பிரச்சனை.
என்ன லட்சுமி அக்கா வரும்போதே என்னை ஏசிட்டே வரீங்க?
பின்ன பெரிய பிள்ளைங்க எல்லாம் ஆயாச்சுல, காலேஜ் +1 +2 தானே படிக்கி, கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு வேலையும் பண்ணலாம், ஒன்றும் தப்பில்லை. பண்ணாம அப்படியே நம்ம இருத்தி வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, கடைசி கல்யாணம் பண்ணி போற இடத்துல நான் நீ இப்ப இருக்கலாம் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏன் லட்சுமி அக்கா, நான்லாம் எங்கள் வீட்டில் வேலையெல்லாம் பண்ணுவேன். யார் சொன்னவ உங்ககிட்ட நான் வேலை பண்ண மாட்டேன்னு?
அதான் பார்த்துட்டு தானே இருக்கேன். நான் அங்கேருந்து வரும்போதே பார்க்கேன், ராணி அக்கா தான் வெங்காயம் எல்லாம் உரிச்சு தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சிருப்பாங்க. நீ வந்ததுலேருந்து ஏதாச்சும் வேலை பண்ணியா?
ஆமாம், இந்த அடுப்பு சிலிண்டர் எல்லாம் கொண்டு வந்து வச்சு இந்த பாத்திரத்தை அடுப்பு மேலே தூக்கி வச்சிருக்கோம்ல.
பெரிய வேலை தான் போவா. ராணி அக்கா என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல, ஏன்க்கா நீங்களே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து சமையல் பண்ணவும் ஆரம்பிச்சாச்சு? அது ஒன்றும் இல்லை லட்சுமி, காலையில் இன்னைக்கு பெருசாக வீட்டில் ஒரு வேலை இல்லை, சீக்கிரமாக எந்திரிச்சிட்டே இட்லியும் சட்னியும் வச்சு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு சின்ன பொண்ணை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு ரெண்டு பேரும் அப்படியே கடையில் போய் வாங்க முடிய பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்க்கா என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல, நானும் வந்திருப்பேன்ல. ஆமா, பைசாக்கு என்ன பண்ணீங்க?
பைசாவெல்லாம் நான் கொடுத்து வாங்கிட்டேன்.
நீயே கொடுத்த எல்லா பைசாவும்? ஆமா லட்சுமி, அவகிட்ட பைசா இருந்துச்சு, சரி நானே கொண்டு வந்து எல்லாத்தையும் வாங்கியேக்கா. பொருள் எல்லாம் வாங்கிட்டு எவ்வளோ ஆகும்னு லிஸ்ட் இருக்கும்ல, அதில் அந்த பில் இருக்கு பத்தியா, அதை வச்சு நம்ம கணக்கு பார்த்து ஆளுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்துக்கிடலாம் அப்படின்னா. அதனால தான் சரின்ட்டு காலையில நாங்கள் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். உனக்கும் வீட்டில் நிறைய வேலை இருக்கும்ல, அதான் ஃபோன் பண்ணி கூப்பிடல. இந்த பிள்ளைங்களும் இங்கே கொஞ்சம் வான கூப்பிட்டு அதுங்களும் வராமல் வீட்டிலேயே கிடக்கு. ஆமாம், பூமாரி என் கூட தான் வந்தா, நான் இங்கே நிற்கேம்மா அப்படின்ட்டு அவளும் உங்கள் வீட்டில் தான் நிற்கா.
சரிக்கா இருக்கட்டும், வீட்டில் அந்த ப்ரோக்ராம்லாம் இருக்கும்ல டிவியில், அதான் பார்த்துட்டு இருக்காவெல்லாம் இருக்கும்.
சின்ன பொண்ணு உமாட்ட கேட்டியா?
போனேக்கா, கொஞ்சம் உடம்பு இப்போ பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்கா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளுக்கு வர முடியல, கொஞ்சோண்டு கொண்டு போய் கொடுத்துருவோம். அந்த பிள்ளை கண்மணியை மட்டும் இங்கே வந்து சாப்பிட சொல்லுவோம்.
ஆ சரிக்கா.
ஐயோ, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்களோ? சின்ன பொண்ணக்கா.
வா ஜனனி, உட்காரு ஜனனி.
ஆ சரிக்கா. சித்தி, நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, இது கொஞ்சம் வேலை தான் இருக்குது, அதை நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ராணி அக்கா, நான் வேணா தக்காளி கட் பண்ணட்டா? ஆ சரி லட்சுமி.
இப்போ எதுக்கு எல்லாரும் ஆளாலே மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க? அந்த பிள்ளை வந்து இருக்குன்னா
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன பேசுறதுக்கு, வெங்காயத்தை கட் பண்ணணும், அதான் கட் பண்ணிட்டு இருக்கோம்.
அவ ஏதாவது செஞ்சு தரணுமான்னு கேட்டாலா அவ கையில கொடுங்க, அவ கட் பண்ணி தருவா. நீங்க அடுப்புக்கிட்ட வந்து ஆக வேண்டியதை பண்ணுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சின்ன பொண்ணு, நான் பார்த்துக்கிட்டேன்.
ராணிக்கா, ரொம்ப நேரமா நம்ம வேலை பண்ணிட்டு இருக்கோம்ல, நான் போய் எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வரட்டா?
ஆ சரி சின்ன பொண்ணு, ஒரு டீ குடிச்சா கொள்ளாமல தான் இருக்கு. வீடு வரைக்கும் போனமேனு பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் பால் எல்லாமே இருக்கு சின்ன பொண்ணு, உனக்கு டீ போட தெரியுமா?
ஏக்கா என்னக்கா இப்படி கேட்டுட்டீங்க? ஒரு டீ கூடவா எனக்கு போட தெரியாது?
இல்லைம்மா, நான் அப்படி கேட்கல, இவ்வளோ பேருக்கு போட்டுருவியான்னு கேட்டேன்.
அதெல்லாம் போட்டுருவேக்கா. பால் என்ன ஃப்ரிட்ஜில் தானே இருக்கு, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன்.
சித்தி, நானும் அந்த அக்கா கூட வீட்டுக்கு போட்டா?
என்னக்கா அவ வீட்டுக்கு போட்டான்னு கேட்கல, இங்க எதுக்கு லட்சுமி அக்கால பார்த்துட்டு இருக்கீங்க? லட்சுமி அக்கா சொன்னாதான் உங்க வீட்டுக்குள்ள அவளை ஏத்துவேல என்ன?
ஏன் நான் அப்படி எதுவும் சொன்னனா? எனக்கு யாருக்கிட்டையும் பேச பிடிக்கல. உங்களுக்கெல்லாம் பேசுனா பேசிக்கிடுங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராணியக்கா, நான் என்னைக்காவது உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனாக்கா? இல்லை லட்சுமி, நான் அதுக்கு பார்க்கல. ஏக்கா நான் கோவமா இருக்கேன்னா அது என்னோட பிரச்சனைக்கா. நீங்க எல்லாம் நல்லா பேசிக்கிடுங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆ சரி லட்சுமி.
ஏக்கா சொல்லுங்க, கூட்டு போட்டா?
ஆ கூட்டிட்டு போ.
Thanks சித்தி. சின்ன பொண்ணுக்கா சீக்கிரம் வாங்க, டீ போடுவோம்.
பாவம் என்ன சந்தோஷமா போறா. நம்ம எல்லாரும் அவகிட்ட பேசி எடுத்து இருந்தா அவ எவ்வளோ சந்தோஷமா இருப்பா. நீங்க பார்த்தா ஆளாலே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க. சரிக்கா இருந்துக்கிடுங்க. நீங்க வேலையை ஆரம்பிங்க, நான் என்ன வசந்தி அக்காளையும் கூப்பிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. ராணியக்கா, இந்த சின்ன பொண்ணை பாத்தியாக்கா? நானா அவளை யார் கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன். எனக்கு பேச பிடிக்கலக்கா. எனக்கு என்னைக்காவது பேசணும்னு தோணுச்சுன்னா நான் பேசுவேன். லட்சுமி, நீ பேசாதனால தான் நானும் பேசாம இருக்கேன்னு நினைச்சிட்டியோ? அப்படியெல்லாம் கிடையாது லட்சுமி. நான் எதுக்கு கோவமா இருக்கேன்னா எங்க அக்காவை நினைச்சுதான். அவ என்னான்னு வருத்தப்படிதான் தெரியுமா இவ இப்படி பண்ணிட்டு போனதுல இருந்து. யார்கிட்டயும் சரியா பேச மாட்டா, சாப்பிட மாட்டா, என் நேரமும் அழுதுகிட்டே இருப்பா. அவங்க வீட்டுக்கார அவியலும் ஃபாரின் போயிட்டார்ல, அதனால தானே இங்க வந்து தனியா நிக்கா. அதை பத்தி நினைச்சு நினைச்சுதான் அவன் அழுதுகிட்டே இருக்கா. மற்றபடி எனக்கு இவன் மேல கோவம் இருக்கிறது அந்த விஷயத்தினால மட்டும்தான். அதனால தான் லட்சுமி பேசாம இருக்கேன். இவங்க பண்ணது சின்ன தப்பாக்கா, உடனே மன்னிச்சு ஏத்துக்கிட்டதுக்கு இந்த சின்ன பொண்ணு என் பின்னாடியே சுத்தி அவகிட்ட பேசு பேசுன்னு சொல்லிட்டு இருக்கா. எனக்கும் மனசு வரணும்ல. அவ அப்படிதான் சின்ன பிள்ளைத்தனமா இது பண்ணிட்டு இருப்பா. நீ எதுவும் கவலைப்படாத லட்சுமி. ம் சரிக்கா. சரி, நான் தக்காளி கட் பண்ணி தரட்டா? இன்னும் வேணுமா போதுமா? இல்லை லட்சுமி, நான் இவ்வளோ கட் பண்ணியிருக்கோம்ல, போதும். வெங்காயமும் போதும். நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆ சரிக்கா.